எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து hi tech lab இல் வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் வந்து எப்போ கிடைக்கும், ரொம்ப லாங்காக இருக்குது, எங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ அதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து hi tech lab இல் வந்து கொடுத்துருக்காங்க கெல்ட்ரான் மூலயமா. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே பாருங்கள், offer letter not received candidate inform to state. அதாவது ஒரு சிலருக்கு வந்து ஆஃபர் லெட்டர்லாம் வந்திருக்கு. ஸோ வந்து ஒரு சிலருக்கு வந்து ஆஃபர் லெட்டர் வந்து எனக்கு இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்டுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து mutual transfer counselling conducted soon. Mutual ட்ரான்ஸ்ஃபர்னால் இப்போ வந்து நீங்கள் வேறு இடத்துக்கு மாற்ற போகிறீங்கன்னா அவங்களும் வந்து மாற்றுற மாதிரி இருக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் ஓகே நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், நீயும் சேஞ்ச் பண்ணிக்க, நீங்கள் ரெண்டு பேரும் மியூச்சுவலாக வந்து ஓகே சொல்லிக்கிட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அவங்களுடைய மியூச்சுவல் பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ வந்து ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மாறுறதுக்கு நாங்கள் ரெடி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரெண்டு பேரையும் வந்து மாற்றி விடுவாங்க. இது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா சூன், அதாவது கண்டக்டட் சூன்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் நம்ம வந்து இதை எதிர்பார்க்கலாம். ஸோ வந்து நீங்கள் எங்கன்னா சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இப்போவே வந்து கேட்டு வச்சுக்கோங்க. அவங்களும் சேஞ்ச் பண்ணுறாங்கன்னா நீங்கள் அந்த டைமில் பேசுகிறது வந்து கொஞ்சம் ரொம்பவே ஒரு கன்ஃபியூஷனான மைண்டுக்கு வரும். ஸோ வந்து நீங்கள் முன்னாடியே பேசி வச்சிட்டிங்கன்னா இப்போது ட்ரான்ஸ்ஃபர் வந்து கவுன்சிலிங் கூப்பிடும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து இந்த விஷயத்த மனசில் வச்சுட்டு நீங்கள் எங்கெங்கே வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கணுமோ அங்கே வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட பேசி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். இந்த இன்ஃபர்மேஷனை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். Monitor hi tech lab assistant job, இந்த ஜாபும் வந்து விரைவில் வந்து நம்மளுக்கு வந்து வரப்போகுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது மூலயமாவும் நிறைய பேருக்கு வந்து வேலைவாய்ப்புகள் உருவாக்க போகிறாங்க. ஸோ வந்து நான் நம்மளுக்கு இப்போ hi tech lab இல் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தேவையான விஷயம் வந்து mutual transfer வந்து கண்டக்டட் பண்ண போகிறாங்க. அதுவும் எப்போன்னு பார்த்தீங்கன்னா விரைவில். இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.